உமாக்கா, என்ன யோசித்துட்டு இருக்கீங்க? நம்ம நாட்டை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். வீட்டை யோசிக்காம ஏன்க்கா நாட்டை பத்தி யோசிக்கிறீங்க? நாடு நல்லா இருந்தாதான் நாம நல்லா இருக்க முடியும். அதனாலதான் நாட்டை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன். நம்ம இந்திய நாடு சுதந்திரம் அடைறதுக்கு முன்னாடி இப்படிதான் இருந்துச்சு. சின்ன சின்ன சிற்றரசுகளா சிதறண்டு இருந்துச்சு. அப்பா, பார்க்கவே பயங்கரமா இருக்கு. நிறைய குட்டி நாடுகள் இருந்திருக்குல்ல. ஐநூற்றி அறுபத்தைந்து சிற்றரசுகள் இந்தியா விடுதலை பெறும் முன் இருந்தது. இந்த சிற்றரசுகளின் தன்மை அரசியலமைப்பு நெறிக்கு பொருந்தாத முறையில் விளங்கி வந்தது. ஜூன் மூன்றாம் நாளன்று வந்த அட்லியின் அறிக்கை புதிய பிரச்சனையை ஏற்படுத்தியது. இவ்வறிக்கை India, பாகிஸ்தான் என இரு புதிய நாடுகளும் விடுதலை பெற்றவுடன் ஏனைய பகுதிகளின் மீதான பிரிட்டிஷ் மேலாண்மை நீங்கிவிடும் என குறிப்பிட்டிருந்தது. இதன்படி சிற்றரசுகள் India அல்லது பாகிஸ்தான் இவற்றில் ஏதாவது ஒன்றுடன் சேரலாம் அல்லது அவர்களின் சுதந்திரத்தை தனியே அறிவிக்கலாம் என்ற கருத்து மேலோங்கியது. ஏராளமான சுதந்திரம் பெற்ற சிற்றரசுகள் நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் என்பதோடு மட்டுமன்றி விடுதலை இயக்கத்தின் பணியை பயனற்றதாகிவிடும் என்ற சூழ்நிலையும் உருவானது. இந்த நேரத்துலதான் இந்திய பிஸ்மார்க் என்று அழைக்கப்பட்ட Sadar vallabhai patel நாடு துண்டாடப்படுவதை தடுத்து நிறுத்தினார். ஆங்கிலேயர்கள் அதிகாரத்தை இந்தியருக்கு மாற்றவிருந்த நேரத்தில் நவாப்புகளாலும் ராஜாக்களாலும் மகாராஜாக்களாலும் ஆளப்பட்ட ஐநூற்றி அறுபத்தைந்து சிற்றரசு நாடுகள் விளங்கி வந்தன. ஆங்கிலேயரின் பாதுகாப்பு மட்டும் அளிக்கப்படாமல் இருந்தால் நாடெங்கிலும் தோன்றியிருந்த மக்களின் எழுச்சி வெள்ளத்தில் இவற்றின் தனித்தன்மை அடித்துச் செல்லப்பட்டிருக்கும். இந்திய ஒன்றியத்துடன் இணைந்துவிட சில முக்கியமான அரசுகளான பிகானர், பாடியாலா, குவாலியர், பரோடா போன்றவை விரும்பியிருந்தும் ஹைதராபாத், காஷ்மீர் போன்ற அரசுகளிடமிருந்து எந்த அறிகுறியும் தென்படவில்லை. நாட்கள் குறுகிக் கொண்டே சென்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் பதினைந்தாம் நாளை நெருங்க நாற்பது நாட்களே இருந்தன. நாட்டின் ஒற்றுமையை மனதிற்கொண்டு இந்தியாவுடன் சேர வேண்டிய இன்றியமையாமையை சிற்றரசர்களுக்கு பட்டேல் அறை கூவினார். இதனால் எதிர்பார்த்த விளைவு ஏற்பட்டது. ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ளாகவே இந்திய பகுதிக்குள் இருந்த ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாடுகளும் இந்தியாவுடன் சேரும் விருப்பத்தை தெரிவித்தன. ஹைதராபாத், போபால், திருவிதாங்கூர் போன்ற சில சிற்றரசுகள் சற்று தயங்கின. இதற்கிடையில் இணைப்பு ஒப்பந்தம், தற்காலிக உடன்படிக்கையும் இணைப்பு முறையை முழுமையாக்கும் வகையில் உருவாக்கப்பட்டிருந்தன. இந்திய நிலப்பரப்புக்குள் இயன்ற அளவு அரசுகளை கவர்வதற்கு ஜின்னா ஆவணம் செய்தார். ஜோத்பூரை அவர் விழுங்கியிருக்கக்கூடும். ஜின்னாவின் வலையில் வெகு விரைவில் சிக்கிவிடுவார் என்ற ஜெய்சால்மர் அரசின் அறிவுரை இவரை காப்பாற்றியது.
போபால் நவாப்பும் இந்தூர் மகாராஜாவும் பிடிமுரண்டாக நின்றனர். ஆனால் பரபரப்பான முயற்சிக்கு பின்னர் இவ்விரு அரசுகளும் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டன. இந்திய விடுதலைக்கு முன்னர் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு சிற்றரசுகளில் இந்தியாவுடன் சேராமல் தனித்து நின்றவை ஜுனாகத், ஹைதராபாத், காஷ்மீர் ஆகிய மூன்று நாடுகளாகும். இந்திய நிலப்பரப்புக்கு உட்பட்ட பகுதியில் தான் ஜுனாகத் இருந்தது. இந்த ஜுனாகத்தோட நவாப் ஒரு வினோத மனப்பாங்கு உடையவர். அவர் பாகிஸ்தானுடன் தன் நாட்டை இணைத்தார். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜுனாகத் வந்து குஜராத்ல இருந்திருக்கு. இங்க இருந்து அவரு பாகிஸ்தானோட அவரோட நாட்டை இணைக்கிறாரு. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஜுனாகத் நவாப்பின் மனப்பாங்கும் ஜின்னா அதற்கு ஒத்துதியதும் எல்லா நாகரிக வரம்புக்குட்பட்டும் அப்பாற்பட்டதாகும். ஜுனாகத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கிட்டத்தட்ட முன்னூறு மைல் தொலைவு இருந்தது. கலத் நாட்டுக்கான பகவல்பூர் நவாப்பும் இந்தியாவோடு இணைய கருதிய போது அவ்வாறு செய்வது உகந்ததன்று என்று பட்டேல் கருத்து தெரிவித்தார். ஏனெனில் கலத்து நாடு பாகிஸ்தானின் எல்லை பகுதிக்குள்ளும் பகவல்பூர் பாகிஸ்தானின் எல்லை பகுதியிலும் இருந்தன. இங்கு முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக காணப்பட்டனர். காசிக்கு அடுத்தபடியாக இந்துக்கள் அதிகமாக காணப்பட்ட இடம் ஜுனாகத். மக்களின் கொந்தளிப்பினால் இப்பகுதி இறுதியாக இந்தியாவோடு இணைக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் இங்கு முஸ்லிம்கள் அதிகமாக காணப்பட்டனர். ஆனால் இதை ஆண்ட அரசர் ஒரு இந்து. இந்த இணைப்பு பிரச்சனையில் என்ன செய்வதென்று அறியாமல் அவர் திகைத்துக் கொண்டிருந்தார். இருதலைக்குள் எறும்பு போல பாகிஸ்தானோடு இணைவதா இந்தியாவோடு இணைவதா என தத்தளித்துக் கொண்டிருந்தார். இந்த நேரத்துல தான் பாகிஸ்தான் ஜம்மு காஷ்மீர் மீது படையெடுத்தது. இந்த மகாராஜா படையெடுப்பதை எதிர்ப்பதற்கு இந்தியாவின் உதவியை நாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவுடன் இணைந்து விட்டதாக மகாராஜா அறிவித்தார். உடனே படையெடுப்பாளர்களை விரட்டுவதற்காக இந்திய ராணுவத்தை India அனுப்பியது காஷ்மீருக்கு. இதில்தான் பாகிஸ்தான் காஷ்மீரின் மூன்றில் ஒரு பகுதியான அசாத் காஷ்மீரை தன்வசம் இழுத்துக் கொண்டது. India இந்த பிரச்சனையை ஐக்கிய நாடுகள் சபை வரை கொண்டு சென்றது. ஐக்கிய நாடுகள் சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் நாளிலிருந்தே வெடி நிறுத்தத்திற்கு வழி செய்த போதிலும் இரு நாடுகளுக்கிடையே பூசலுக்கு இந்த அளவு காரணமாக இப்பகுதி உள்ளது. ஹைதராபாத். ஹைதராபாத்தில் பெரும்பான்மையான மக்கள் இந்துக்கள். ஆனால் அரசர் முஸ்லிமாக இருந்த நிலை காணப்பட்டது. ஹைதராபாத் நிசாம் முற்றிலுமாக இணங்கி போகும் குணமில்லாத மனிதராக இருந்தார். காசிம் ரஸ்வியின் துணையுடன் இயங்கிய முஸ்லிம் தீவிரவாதிகள் லஸ்கார்களின் துணையுடன் நிசாம் பயங்கர ஆட்சியினை ஏற்படுத்தினார். இவர்கள் இந்து மக்களை பெரும்பாலும் கொடுமைப்படுத்தினார். ஒன்றிப்பில் இணைய வேண்டும் என்று இந்திய அரசின் பல வேண்டுகோளுக்கு நிசாம் செவி சாய்க்கவில்லை. இந்த பிரச்சனையை இவர் தீர்த்து வைக்க இவர் அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் ஜனாதிபதியின் உதவியை கூட நாடினார். ஐக்கிய நாடுகளின் சபையின் உதவியை கூட நாடினார். இவற்றையெல்லாம் பொருட்படுத்தாத பட்டேல் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். ஹைதராபாத்தின் மீது போலீஸ் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. போலீஸ் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட பின் ஹைதராபாத் அடிபணிய வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி திங்கள் இருபத்தி ஆறாம் நாளன்று ஹைதராபாத் இந்திய ஒன்றியத்துடன் இணைக்கப்பட்டது.
India விடுதலை அடைவதற்கு முன்னர் இருந்த ஐநூற்றி அறுபத்தைந்து சிற்றரசுகளை ஷார்ட்கட்டாக பார்ப்போமா? Jammu Kashmir, Srinagar, Peshawar, Rawalpindi, North West Frontier, லாகூர், Punjab, Shimla, United Province, New Delhi, Jaipur, Agra, Lucknow, Rajputana, Balochistan, Sindh, Karachi, Junagadh, Sikkim, Bhutan, Assam, Shillong, Bihar, Patna, Bengal, Calcutta, Central Province, Nagpur, Orissa, Hyderabad, Bombay, Mysore, Bangalore, Madras, Travancore, Thiruvananthapuram, Laccadive Islands இவ்வாறு பல பகுதிகளாக பிரிந்து ஐநூற்றி அறுபத்தைந்து சிற்றரசுகளாக இருந்தது. இதை எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஜம்மு காஷ்மீர் ஜே கே, ஸ்ரீநகர் ஸ்ரீ, ஜேகேயும் ஸ்ரீயும், பெசாவர்னா சவர், சவரில் குளிச்சுக்கிட்டு ராவல் பிண்டி ரவா கிண்டி சிம்லாவுக்கு கொடுத்தாங்க. அந்த ரவாவை சாப்பிட்ட சிம்லா சந்தோஷத்துல லகு லகுன்னு சவுண்ட் விட்டுச்சு. அதான் லாகூர். பஞ்சாப்னா ஜாபு தேடி நார்த் வெஸ்ட் ஃப்ராண்டியருக்கு போனாங்க. அங்கே வேலைக்கு வச்ச டெஸ்ட்டில் கைப்பற பாஸ் ஆயிட்டாங்க. அதான் கைப்பர் பாஸ். பலுசிஸ்தானத்தில் உள்ள சிந்து, கராச்சினா கராச்சி நியூவா செய்ததால ஜெய்ப்பூர் ஜெயிச்சாங்க. ஆக்ரானா அகரகர் செய்கிற போட்டியில் எப்படி இந்த போட்டியில் ஜெயிச்சாங்க? யுனைடெட் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டதால லக் அடிச்சிச்சு லக்னோ. அகரகர் செய்த போட்டியில் வெற்றி பெற்றதால பீகார் கார் கிடச்சிச்சு அவங்களுக்கு. இதனால சிந்து கார்ல அவங்க பார்ட்னர் கூட பாட்னா சிக்கிக்கிட்டாங்க. சிக்கி இவங்க சிக்கிக்கிட்டதை அவங்க பூட்டன் பார்த்துட்டாரு. அதான் பூட்டான். உடனே அவங்க பூட்டன் சாம் அஸ்ஸாம் அவங்க தம்பி சாம் அனுப்பி சில்லாங் சில்லுன்னு லாங்கில் போய் பெண்ணுன்னு ஒரு கல்லை எடுத்துட்டு வர சொல்லி கல்லை தட்டி கடத்திட்டாங்க. அதான் கல்கத்தா. கல்கத்தா. ராஜபுதனாவில் உள்ள ஜுனாகா சென்ட்ரல் ப்ராவின்ஸ் போய் நாக்பூர் நாக்கு நாக்குன்னு கதவை தட்டுனதால கட்ட கட்டுன்னு அவங்க கை ஒரிசா ஒடிஞ்சு போச்சு. இதனால அவங்க கையை ஹைதராபாத் பெட்டு மேலே வச்சுட்டு பாம்பே வச்சு க்ளீன் பண்ணி மைசூர் சோப்பு போட்டு பெங்களூர்னா பங்களாயில் போய் உட்காந்து ட்ரவாங்கூர் கோடி கோடியாக சம்பாதிச்சுட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு திருவனந்தபுரம் மெட்ராஸில் போய் செட்டில் ஆயிட்டாங்க. நம்மளை மாதிரிப்பட்டவங்களால தான் India ஐநூற்றி அறுபத்தஞ்சு சிற்றரசுகளாக சிதறண்டு இருக்கு. நம்ம வந்து ஷார்ட்கட் பண்ணிட்டோம்ல, இனி எல்லாம் ஒன்றாயிரும். சிறிய நாடுகள் அண்டை மாநிலங்களுடன் இணைதல். ஒன்றுபட்ட India வை ஏற்படுத்துதல் என்ற பெருந்திட்டத்தின் முதல் கட்டம் பாதுகாப்பு, அயலுறவு, தொடர்பு வசதிகள் ஆகிய துறைகளில் சிற்றரசுகள் இந்திய ஒன்றிப்புடன் இணைந்த அளவோடு முடிவடைந்தது. இம்மூன்று உரிமைகளை ஒப்படைத்த பிறகு இணைப்பின் அடுத்த கருவியாக பட்டேல் இதனை பயன்படுத்தினார். இவர் தன்னுடைய சோதனையை சிறிய வலிமை குன்றிய அரசுகளுடன் தொடங்கினார். ஒரிசாவில் இருந்த சிறிய நாடுகள் ஒரிசா மாநிலத்துடன் இணைந்தன. இதனைத் தொடர்ந்து சத்தீஸ்கரில் இருந்த பல சிறிய அரசுகள் மத்திய மாநிலங்களோடு இணைக்கப்பட்டன. பல அரசுகள் பம்பாய் மாநிலத்தோடு இணைக்கப்பட்டன. புதுக்கோட்டை, சாண்டூர் ஆகியவை சென்னை மாநிலத்தோடு இணைந்தன. ஒன்றிப்புகள் அமைத்தலும் இறுதி இணைவும். சிறிய வலிமை கொண்ட அரசுகளை அண்டை மாநிலங்களோடு இணைத்தல் என்ற ஓரளவு எளிதான செயலை முடித்த பின் பெரிய வலிமை படைத்த அரசுகளை பிடிப்பதற்கு பட்டேல் ஆயத்தமானார். இந்நோக்கத்தை அடையும் பொருட்டு வேறொரு முறையை கையாண்டார். கத்தியவாரில் இருநூற்றி இருபத்தி இரண்டு அரசுகள் இருந்தன. இவற்றை ஓர் ஒன்றிப்பாக இணைமாறு பட்டேல் பணித்தார். இதன் விளைவாக சௌராஷ்டிரா என்ற ஒன்றிப்பு அரசு நடைமுறைக்கு வந்தது. சௌராஷ்டிரா, ராஜஸ்தான், விந்திய பிரதேசம், பெப்சு, பஞ்சாப், கிழக்கு பாட்டியாலா நாடுகள், மத்திய பாரத், திருவாங்கூர், கொச்சின், ஹிமாச்சல பிரதேசம் ஆகிய ஒன்றிப்புகள் India விடுதலை பெற்ற பதினெட்டு மாதங்களுக்குள்ளாகவே உருவாக்கப்பட்டு விட்டன. இவ்வொன்றிப்புகள் அமைந்த பிறகு இணைப்பின் இரண்டாவது கட்டமும் முடிந்தது. பல்வேறு ஒன்றிப்புகளும் ராஜ பிரமுகர்களை தலைவராக கொண்டு பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மன்றங்களை கொண்டிருந்தன. ஒன்றிப்புகள் அமைக்கப்பட்ட போது சிற்றரசர்கள் ஒரு மானிய தொகைக்காக தம் இறைமைத்தன்மையை விட்டுக் கொடுத்தனர். உள்நாட்டு நிர்வாகத்தில் ஒன்றிப்புகள் தம் போக்கின்படி செல்ல முடியுமே எனினும் இறுதி இணைவிற்கான நிலைமையை தேர்ந்த ராஜதந்திரியான பட்டேல் ஏற்படுத்தினார். நிர்வாக இடர்பாடுகளுடன் வேறு இடர்பாடுகளும் சேர்ந்து இணைவதை தவிர ஒன்றிப்புகளுக்கு வேறு வழி இல்லாமல் போயிற்று. டெல்லியில் இருந்து வந்த அழுத்தத்திற்கு இடம் கொடாமல் இம்மாநிலங்களில் இருந்து வந்த மக்கள் மன்றங்கள் இணைவதற்கு முன்வந்தன. அதன்படி பெப்சு கிழக்கு பஞ்சாபுடனும் கத்தியவார் பரோடா பாம்பேயுடனும் ராஜஸ்தான் ஒன்றிப்பு ராஜஸ்தான் மாநிலமாக மாறியது. குவாலியர் உத்தரப்பிரதேசத்துடன் இணைந்தது. இந்தூர் மத்திய பிரதேசத்துடன் இணைந்தது. திருவிதாங்கூர் கொச்சின் கேரளாவாக மாறியது. ஹிமாச்சல பிரதேசம், விந்திய பிரதேசம், கட்ச், பிலஸ்பூர், போபால், திரிபுரா, மணிப்பூர் போன்ற அரசுகள் மைய அரசின் நேரடி ஆளுமைக்கு உட்பட்டன. எது எப்படியோ ஐநூற்றி அறுபத்தஞ்சு ஒரே நம்பரா மாத்தியாச்சு, லக்கி நம்பரா மாத்தியாச்சுப்பா. ஐநூற்றி அறுபத்தஞ்சு ஒன்னாவதற்கு காரணம் யாரு? Sadar vallabhai patel. தன்னுடைய நாட்டு மக்களின் மதிப்பை பெற்றிருந்தார் பட்டேல். அசாதாரண அமைப்பாற்றலும் கேள்விக்கே இடமில்லாத விசுவாசத்தையும் ஒரு சேர பெற்றிருந்த சர்தாரின் துணையுடன் ஆங்கில அரசிற்கு எதிராக காந்தியடிகளின் இறுதி வெற்றியும் அமைந்தது என்று கூறலாம். இயேசுபிரானுக்கு ஜான் அமைந்தது போல காந்தியடிகளுக்கு வல்லபாய் பட்டேல் இணையாக இருந்து செயல்பட்டார். இத்தகைய அளப்பரிய செயல்களை செய்த பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பட்டேல் இறந்து போனார். அசோகராலும் அக்பராலும் கூட சாதிக்க முடியாத, கனவிலும் கருதிராத செயலை அரசியல் சூழ்நிலையால் ஆங்கிலேயரால் சாதிக்க முடியாததை பட்டேல் சாதித்தார். India துண்டாடப்படாத நிலையை பட்டேல் ஏற்படுத்தினார்.
நாட்டில் பெருவாரியான மக்கள் காந்தியடிகளை போற்றினர், நேருவை நேசித்தனர், India வை ஒன்றுபடுத்திய சர்தாரை நம்பினர். இதனால்தான் அவருக்கு ஒன்றுபட்ட India வின் சிற்பி என்ற பட்டப்பெயரை அளித்தனர். இந்திய மக்களின் மனங்களில் பசுமரத்தாணி போல பதிந்திருப்பவர் பட்டேல். ஒற்றுமைக்கான சிலை என்பது இந்திய விடுதலை இயக்க தலைவரான வல்லபாய் பட்டேல் நினைவாக அமைக்கப்பட்ட ஒரு சிலை. இது குஜராத் மாநிலம் நர்மதா மாவட்டம் கெவாடியா அருகே உள்ள சர்தார் சரோவர் அணையின் எதிரே உள்ள சாதுபத் தீவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையானது இருபதாயிரம் சதுர மீட்டர் அளவுள்ள இடத்தில் பன்னிரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட ஏரியில் அமைந்துள்ளது. நூற்றி எண்பத்தி ரெண்டு மீட்டர் உயரமுள்ள இந்த சிலை உலகில் மிக உயர்ந்த சிலையாகும். இந்திய சிற்பியான ராம் பி சுடர் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் பட்டேலின் பிறந்த நாளான அக்டோபர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. இதில் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், பட்டேலின் சிலையை வடிவமைப்பதற்காக இரும்பு துண்டுகளை ஆறு லட்சம் கிராமங்களிலிருந்து திரட்ட மூன்று மாதங்களுக்கு நாடளாவிய முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இந்த முயற்சியின் விளைவாக ஐயாயிரம் டன்னுக்கு மேற்பட்ட இரும்பு சேகரிக்கப்பட்டது. அந்த இரும்புதான் சிலையின் பீடத்தை அமைக்க பயன்படுத்தப்பட்டது. இவர் சுதந்திர India வின் முதல் துணை பிரதம அமைச்சர். India வின் இரும்பு மனிதர், India வின் பிஸ்மார்க் என்றும் அழைக்கப்பட்டார்.